எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புதன்கிழமை மார்னிங் வந்து மார்னிங்கே ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 7:30 ஆகிடுச்சு. பெரியவன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். ஸோ அதுக்கப்புறம் நீ பரபரப்பாக லஞ்ச் வேலையெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியதான். எப்பவும் போல் என்னோடய பிளாக் டீ குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சின்னவனும் 8 மணி வரைக்கும் தூங்குவான். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்துட்டான். எப்பவுமே குழந்தைங்க வந்துட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அந்த அம்மாவோட நோஞ்சல் வந்து கொஞ்சம் இருக்கணும். அம்மா வந்து எடுத்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கவே ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறதும் அடுத்த நாள் மார்னிங் ஸ்டார்ட் ஆகிறதும் அதே மாதிரி தான். எந்திரிச்சு வந்த உடனேவே அந்த அம்மாவோட நோஞ்சல் கொஞ்சம் வேணும். ஸோ இது வந்து எவ்வளோ பேர்த்துக்கு, எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் பொதுவாகவே. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். ஸோ அவனோட கொஞ்சம் நேரம் அப்படியே எடுத்து வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு விட்டால் தான் அவன் வந்து நம்மளை வேலை செய்யவே விடுவான். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னென்னா மினிமலிசம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எனக்கு அதுக்கப்புறம் தான் அந்த வேர்டு என்னன்ட்டு நான் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து படித்தேன். ஆக்சுவலி மினிமலிசம் அப்படின்னா இப்போ நம்ம ப்ராக்டிக்கலில் கண்டிப்பாக அவங்க போட்டிருக்கிறத பார்த்தா நம்ம ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் வேணால் பேசிக்கலாம். அதுக்கு நிறையா எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, டீப்பாகவும் இருக்குது, சும்மா ஜஸ்ட்டு சிம்பிளாகவும் கூட இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து எந்த விதத்துலேயும் நம்ம என்ன ஐடியா பண்ணாலும் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணுறது அது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி மினிமலிசம் அப்படின்னா நம்ம பேசிக் நீட்ஸ் என்னவோ, அதாவது இருக்கிறதுக்கு இடம், அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, பேசிக்கான சாப்பாடு, அதுக்கப்புறமா போடுறதுக்கு நல்ல துணி, இது மட்டும் இருந்தால் போதும். இதுதான் மினிமலிசம். அப்புறம் இதை தாண்டி தாண்டி போய் இப்போ எந்த ரேஞ்சில் எல்லோரும் இருந்துகிட்ருக்குறோன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கடையில் ஏதாவது நமக்கு தேவை, வீட்டில் லிஸ்ட்டு போட்டு அவசரமாக ஒரு திங்ஸ் வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க, டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, அட்ராக்ட் பண்ணுறக்காகவே. நான் அவங்களோட மோட்டிவ் அது. ஸோ அட்ராக்ட் பண்ணுறக்காகவே ஆஃபர் கொடுப்பாங்க, நிறையா இருக்கும், டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வாங்க போகிற ஸ்ட்ரிக்டாக போயிருப்போம், இது மட்டும்தான் வாங்கிட்டு வரணும் இன்றைக்கி, ஏன்னா இதுதான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தேவையே வந்துட்டு கிட்டத்தட்ட 100 நம்ம பேசிக் நீடை தாண்டி 100%க்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ அதுவே நம்ம தேவைன்னு நினச்சி ஸ்ட்ரிக்டாக போவோம், சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனால் அவங்க வந்துட்டு அட்ராக்ட் பண்ணும் நம்மளை, அந்த திங்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ எக்ஸ்ட்ரா காசு போட்டு தேவையில்லாமல் அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். தேவையானதும் வாங்கிட்டு என்ன வாங்கணும்னு நினச்சிப்போம், அதுவும் வாங்கிட்டு கூடயே நான் 4-5 திங்ஸ் வந்து சேர்த்தி வாங்கிட்டு வருவோம். ஸோ இது எல்லாத்துக்குமே டெய்லியும் நடக்கிற விஷயங்கள் தான். அது எவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஒரு இதாக இருந்தால் கூட நான் ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு சில நாள் ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வந்து வாங்கிட்டு தான் வந்திருப்பாங்க, தேவையில்லாத செலவுகள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய இது வேணும். இந்த சுச்சுவேஷனில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மேபி யாருக்காவது அந்த மாதிரி மேபி இருக்கலான்னு நினைக்கிறேன். ரியல் லைஃப்லேயும் இப்போ கூட அந்த மாதிரி நிறைய பேர் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அப்படி இருந்தாங்கன்னா அவங்களாம் பெரிய தவம் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மா தவம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மிகப்பெரிய தவம் <laughs> செஞ்சுருந்தா கூட அந்த மாதிரி இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறவங்க எல்லாமே அவ்வளோ பெரிய தவம் பண்ணினவங்க தான் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி இப்போல்லாம் மினிமலிசம் அப்படிங்கிறது அந்த வேர்டே வந்துட்டு நமக்கு புதுசாக தெரியும். அதெல்லாம் யாருமே கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கிட்டேயும் வந்து சோர்ஸ் இருக்குது, டைம் இருக்குது, இது இருக்குது, கம்பேரிஷன் இருக்குது மெயினு. ஸோ அதனால் அதை வச்சுட்டு அப்படியே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு என்னென்ன தேவையோ தேவைக்கு அதிகமானது அப்படிங்கிற மாதிரி நிறைய போய்கிட்டே இருக்கும். ஸோ பேசிக்கான திங்ஸ் வச்சு வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது கஷ்டம், வாழ்கிறது ஈஸி தான். ஸோ கம்பேரிஷன் பேசிக்காக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி இது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அடி மனசில் வந்து இருக்கும் கண்டிப்பாக, தேவையில்லாத செலவு பண்ணுறோம் பண்ணுறோன்னு எல்லாத்துக்குமே ஒரு சின்ன இது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் 99% வந்து அந்த கம்பேரிஷன் தான் மெயின் ரீசன். அவங்க வந்து இதை வச்சுருக்காங்க, அந்த ஆடில் நான் அதை பார்த்தேன், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க இதை வச்சுருக்காங்க, அதை வாங்கினாங்க, நம்மளும் அதை வந்து செய்யலாம், நம்மளும் அதை வந்து பண்ணலாம், அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்த்தாலும் அந்த கம்பேரிஷன் தான் மெயின் ரீசன். ஸோ அதனால் வந்து அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. நம்மளாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா கூட அதுக்கெல்லாம் பெரிய ஒரு தவம் பண்ணுற அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும். அனைத்து இதையுமே அடக்கி ஆளணும், அப்போ தான் வந்துட்டு அந்த கண்ட்ரோல் வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ வேறு ஏதாவது மினிமலிசம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அல்லது யாராவது அந்த மினிமலிஸ்டிக்கான லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுதான் என்னால் சொல்ல முடியும். வேறு ஏதாவது டீட்டெயிலாக இருந்தால் கூட நீங்களும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் போன வாரம் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். ஸோ கிச்சனுக்கு வந்து ஒரு புது திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இட்லி பாத்திரம் ஆல்ரெடி 2 இட்லி பாத்திரம் இருக்குது. ஒன்று வந்து அலுமினியம், இன்னொன்று வந்துட்டு சில்வர் இருக்குது. பட் இருந்தாலும் அதையெல்லாம் மேலே தூக்கி கடாசியாச்சு. அது வந்து கொஞ்சம் பழசாக இருக்குது, சரி அலுமினியமாக இருக்குது, அடுத்து அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து மில்டனோடது ப்ரோ குக். அதுக்கப்புறமா அந்த மல்டி கடாய், மல்டி யூஸ் பர்பஸ்க்காக தான் அது. அது வந்து கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பேஸை. அதுக்கப்புறமா இட்லி பிளேட் 2 கொடுத்துருக்காங்க. ஒரு இட்லி பிளேட்டில் 7 7 இட்லி இருக்கும். நல்லா பெரிய பெரிய இட்லி, பெரிய அகலமான இட்லி தான். அதுக்கப்புறம் 2 தோக்லா, அதாவது வெறும் பிளேட்டு, ஹோல்ஸ் இல்லாமல் வெறும் பிளேட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து தட்டி இட்லி செய்யலாம், வேறு ஏதாவது கூட அதில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம், மோமோஸ் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். அந்த மாதிரி 2 பிளேட் பெரிய பிளேட்டாகவே இருக்குது. ஒரே ஒரு மினி இட்லி பிளேட் இருக்குது, அதுலேயே 20 இட்லி வரும். அது மட்டும் இல்லாமல் 2 ஹோல் வச்சது ஸ்டீமர் பிளேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் இருக்குது. அதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டீம் பண்ணிக்கலாம். கார்னு எது வேணாலும் நம்ம அதில் எல்லாத்துலேயுமே அந்த மொத்தத்தில் அந்த 4 பிளேட் வந்து ஸ்டீம் பண்ணுறக்காகவே. ஸோ அது நம்மளோட அந்த அந்த ரெசிபிக்கு தகுந்த மாதிரி அந்த நாளையும் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து சூப்பராக இருக்கும். இண்டக்ஷன் பேஸ்டு தான். அதை வாங்கிட்டிங்கன்னா லைஃப் லாங் வந்துட்டு அதை வந்து வச்சுக்கலாம், நமக்கு நல்லாவே யூஸ் ஆகும். இது வந்து ஆன்லைனில் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் டேரெக்டாக ஒரு லோக்கல் கடையில் போய் வாங்கினோம். அது அவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ ஒரு சில பிளேட்டில் கொஞ்சம் டேமேஜ் இருந்துச்சு. அந்த பிளேட்டை மாற்றி கொடுத்தாங்க, புது பிளேட் வேறு இதுலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அந்த கடையில் ஆஃபரும் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஆல்ரெடி 2 இட்லி பாத்திரம் இருக்குது. அதை வச்சுட்டு லைஃப் லாங் அதுக்கு மேலே கூட அடுத்த ஜென்ரேஷன் கூட அதை கொடுத்துட்டு போகலாம். ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ அதை விட்டுட்டு கடைக்கு போயிட்டு பிளான் பண்ணி அந்த ரொம்ப நாள் பிளான் பண்ணினது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வாங்கணும் அப்படின்றது. ஸோ அதை வந்து ஆடு பார்த்து இதை பார்த்து வர்றது தானே. ஸோ அதுக்காக வாங்கிட்டு வந்துட்டோம். தேவைன்னா இந்த மாதிரி இதை நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். Okay friends, thank you so much for வாட்சிங். Thank you. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.